அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிருஷ்ணரின் ஆசீர் பெற்ற ஆவணி மாதம் கிருஷ்ண லீலைகளை கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அமைய போகிறது. எனவே கிருஷ்ணனின் லீலைகளை சந்திக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது, கிரகநிலைகளின் அமைப்பும் எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஆவணி மாதம் கிருஷ்ணர் அவதரித்த மாதமாக பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணரின் பரிபூரண ஆசீர் கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய நற்காரியங்கள் மிக சிறப்பாக கிருஷ்ணரின் லீலையாக அமைவதற்கான யோகம் உண்டு. அகிலத்தின் நன்மைக்காக பல அதிரடியான மாற்றங்களை கன்னிராசிக்காரர்கள் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மஸ்தானத்தில் இந்த மாதத்தின் இறுதியில் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. தற்போது லாபஸ்தானத்திலும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் மிக வலுவாக விரயஸ்தானத்தில் நுழைகிறார். அதற்கு பிறகு இறுதியில் ஆட்சி பலம் பெறுகிறார். அதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் உச்சமும் பெறுகிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் அமைப்பு லாபத்திலிருந்து உச்சம் வரை அமைவதால் மிக பெரிய அளவிலான கிருஷ்ண லீலைகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு தான் உண்டு என்பதை திட்டவட்டமாக இந்த ஆவணி மாதம் உறுதிப்படுத்துகிறது. ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு மிகவும் சாதகமாகவும் எதிர்பாராத பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளை மிக சிறப்பாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதால் கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் கூட அவற்றை எளிதில் கடந்து வரக்கூடிய அளவிற்கு நல்ல வலுவான ஆற்றலை ராசியின் அதிபதியான புதன் கொடுக்கிறாருங்க. மிக பெரிய அளவுல சிக்கல் நிறைந்த சவால் நிறைந்த காரியங்களை கூட எளிதில் சாதகமாக தங்களுக்கு பயனுள்ள வகையில் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அதிரடியான நல்ல மாறுதலும் வலுவான சிறப்பான முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. வித்யாகரகரான புதன் ஆட்சி பலம் பெறுவது மட்டுமல்லாது உச்சமும் பெறப்போகிறாருங்க. எனவே நிறைந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் உண்டு. நிரந்தரமாக வருமானத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல அற்புதமான சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யா கரகரான புதன். அது மட்டுமல்லாது லாபத்தில் இவ்வளவு காலம் வக்ரம் பெற்று சஞ்சரித்து வந்த ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே பல வகையில அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக அலைச்சல் அதிகரித்தாலும் பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயம் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள் கூட உடலை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல வகையில அதிரடியான மாற்றங்கள் சூரியனின் ஆட்சி பலத்தின் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் பல்வேறு வகையான ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் முன்னேற்றம், சற்று சறுக்கல் போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். இதிலும் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக விரயஸ்தானத்திலும் பிற்பகுதியில் ஜென்மராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் பெரும்பாலும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் வலம் வருகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே வாய்ப்புகள் கிடைப்பதில் சற்று மந்தமான ஒரு சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஏற்படலாங்க. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது வருமானத்தை நிறைவாக பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக மாற்றுவது நிச்சயமாக உங்களுடைய கையில் தான் உள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். நிதி நெருக்கடி சார்ந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான யோகம் உண்டு. விடிவு காலம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாகவும் பல அதிரடியான மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நிச்சயம் அதற்கான ஆதாயம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் தெளிவாகவும் நுணுக்கமாகவும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மக்கள் மத்தியில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல அதிரடியான வியக்கத்தக்க வகையில மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக குருவுடன் இணைந்து முற்பகுதியில் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திலும் பிற்பகுதியில் வலுவாக கர்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. குருவுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இல்லத்தில் சந்திக்கக்கூடிய கடுமையான சிக்கல்கள் நெருக்கடிகள் விலகுவதற்கான சூழல் உண்டு. எந்த விதமான முயற்சியை எடுத்தாலும் அவற்றில் முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். சொந்த வீடு, நிலம், வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான புதிய முயற்சிகள் இந்த தருணத்தில் முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. உத்தியோக ரீதியாக ஆறாம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் நல்ல மாறுதல்களை கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் கடுமையான நெருக்கடிகள் விலகுவதற்கான யோகம் உண்டு. தற்காலிக பணியில் இருப்பவர்கள் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் புதிய வேலை வாய்ப்பு மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலை கிருஷ்ணலீலையாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிக சாதகமாக வலம் வரும்போது சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவில் சிரமம் இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிதாக பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் மனநிறைவை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள், ஒன்றிய மற்றும் மாநில அரசின் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் போன்றவை தொழில்துறையில் நிறைவான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சப்தமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். கேது ஜென்மத்தில் இருக்கிறார். இருந்தாலும் கேதுவின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நிச்சயமாக விலகும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரு கிரக நிலைகளும் உச்ச பலத்துடன் வலம் வருவதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகள் மிக சிறப்பாக மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். எதிர்பார்த்தபடியே பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு.